அன்பறிவு மாஸ்டர்ஸ் வந்து இப்போது ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் பற்றியும் பேசியிருக்காங்க. கூலி திரைப்படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான், ஃபுல்லாகவே ஆக்ஷன் ஃபிலிம், ஆக்ஷன் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. இது வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் படம் வந்து தயாராக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
கூலி வந்து வேற லெவலில் வந்துருக்கு. அது வந்து என்ன சொல்றது, the most wanted ஃபிலிமாக தான் இருக்கும். வேற லெவல் ஃபிலிம்.
இன்னும் சொல்லப்போனால் Superstar கூட ஒர்க் பண்ணுறது பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க. கரும்பு தின்ன கூலியா Rajini சார் கூட ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார்.
உங்களுக்கு Rajini சார் அப்படி வச்சு பண்றது ஃபுல் ஆக்ஷன்.
Rajini சார் வச்சு பண்றது என்ன சொல்றது, கரும்பு தின்ன கூலி வேணுமா அந்த மாதிரி தான்.
அது மட்டும் இல்லாமல் Rajini சாரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பட்டையை கிளப்புது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக்ஷன்னாலே தலைவர் தான் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தார்.
ஸோ ஆக்ஷனுக்கு அவர் தான் அனதர் லெவல்.
Another level.
Super.
கூலி திரைப்படம் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக வந்திருக்கு. ஆகஸ்ட் பதினாலு, அதாவது ஒரு நாற்பது நாள் பக்கமாக தான் இருக்குது கூலி திரைப்படத்தை வந்து திரையில் பார்க்குறதுக்கு. ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவே கூலி திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு எல்லார்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக கூலி திரைப்படம் பூர்த்தி செய்யும்.